திருப்பரங்குன்றம் மலை விவகாரம் குறித்து முதலமைச்சர் மு.க. stalin, துணை முதலமைச்சர் உதயநிதி stalin ஆகியோர் இதுவரை வாய் திறக்காதது ஏன் என்று திருப்பரங்குன்றத்தில் ஹிந்து மக்கள் கட்சி நிறுவன தலைவர் அர்ஜுன் சம்பத் கேள்வி எழுப்பியுள்ளார். திருப்பரங்குன்றம் மலை ஒட்டுமொத்தமாக நம் பரம்பொருளின் வடிவம். அதனால் தான் கோவிலுக்குள் நந்தி மலையை பார்த்து உள்ளது. மலையில் அம்பாளுக்கு கோவில் உண்டு. இந்த மலையில் முதல் படை வீடாக முருகப்பெருமான் குடைவரை கோவில் போற்றப்படுகிறது. தொன்மை காலம் முதல் திருப்பரங்குன்ற மலை மீது காசி விஸ்வநாதர் விசாலாட்சிக்கு கோவில் உள்ளது. இடைக்காலத்தில் மதுரையில் சுல்தான் ஆட்சியில் மலையின் மீது ஆக்கிரமிப்பு செய்ய வேண்டும் என்ற உள்நோக்கத்தோடு சில உடல்களை புதைத்தனர். இஸ்லாம் என்பது தர்கா வழிபாட்டை முழுமையாக நிராகரிக்கிறது. தர்கா வழிபாடு கூடாது, கயிறு கட்டக்கூடாது என அவர்கள் கூறுகின்றனர். திருப்பரங்குன்றத்தை பொறுத்தவரை அனைவரும் ஒற்றுமையாக இருக்கின்றனர். இத்தனை ஆண்டுகளாக உள்ளூர் ஜமாத்தார் இந்த விஷயத்தை ஆதரித்தது இல்லை. 2 அல்லது 3 ஆண்டுகளாகத்தான் வெளியில் இருந்து வந்தவர்கள் தூண்டிவிட்டு தமிழகத்தில் ஒரு மத கலவர சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் என்பதற்காக செயல்படுகின்றனர். அராஜகம் செய்பவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். சிலர் இங்கு வந்து வேண்டுமென்றே இறைச்சி சாப்பிட்டுவிட்டு மலை ஏறுவோம், மலை மேல் ஆடு கோழி பலி கொடுப்போம் என்கின்றனர். இவர்கள் மீது போலீசார் என்ன நடவடிக்கை எடுத்தார்கள்? திமுக கூட்டணியில் உள்ள நவாஸ்கனி MP, MLA ஆகியோர் திருப்பரங்குன்றம் வந்து வக்பு வாரியத்தில் உள்ளோம், இது வகுப்பு சொத்து, பார்வையிடவும் ஆய்வு செய்யவும் வந்தோம் என கூறியுள்ளனர். அவர்கள் மீது வழக்கு பதியாமல் கைது செய்யாமல் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். முஸ்லிம்கள் தர்காவில் ஆடு கோழி பலியிட்டுள்ளார்களா? தீபத்தூணில் கார்த்திகை மகா தீபம் ஏற்ற நீதிமன்றம் அனுமதித்துள்ளது. ஆனால் அறநிலையத்துறை அங்கு தீபம் ஏற்றாமல் மோட்ச தீபம் ஏற்றக்கூடிய இடத்தில் கார்த்திகை தீபம் ஏற்றுகின்றனர். 40 ஆண்டுகளாக மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என ஹிந்து மக்கள் கட்சி போராடி வருகிறோம். இது முருகனுக்கு சொந்தமான மலை என்ற அனைத்து ஆதாரங்களும் ஹிந்து அறநிலையத்துறையிடம் உள்ளது என்றும் அர்ஜுன் சம்பத் பேசியுள்ளார். தமிழக கல்வித்துறையில் 52,000 பணியிடங்கள் நிரந்தரம் செய்யப்பட்ட உத்தரவுக்கு தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி கணினி ஆசிரியர் சங்கம் வரவேற்பு தெரிவித்துள்ளது. மதுரை மெட்ரோ ரயில் திட்டத்தை மேலூர் வரை நீட்டிக்க தாக்கலான வழக்கில் மனுவை மத்திய மாநில அரசுகள் பரிசீலிக்க உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது.
கோடநாடு கொலை கொள்ளை வழக்கில் விசாரணைக்கு ஆஜராக எஸ்டேட் மேலாளருக்கு சிபிசிஐடி போலீசார் சம்மன் அனுப்பியுள்ளனர். நீலகிரி மாவட்டம் கோடநாடு எஸ்டேட்டில் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா மற்றும் சசிகலாவுக்கு சொந்தமான பங்களா உள்ளது. இங்கு 2017ஆம் ஆண்டில் கொலை கொள்ளை குற்றங்கள் நடந்தன. இதில் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் சயான், வாளையார் மனோஜ் உட்பட கேரளாவைச் சேர்ந்த 10 பேரை போலீசார் கைது செய்தனர். இது தொடர்பான வழக்கு ஊட்டி நீதிமன்றத்தில் நடைபெறுகிறது. வழக்கில் தொடர்புடைய கார் டிரைவர் கனகராஜ் மர்மமான முறையில் விபத்தில் உயிரிழந்தார். தற்போது சிபிசிஐடி போலீசார் வழக்கை மறு விசாரணை செய்கின்றனர். இதற்காக 500க்கும் மேற்பட்டவர்களிடம் விசாரணை நடத்தப்பட்டுள்ளது. பலருக்கு சம்மன் அனுப்பி சிபிசிஐடி போலீசார் தொடர்ந்து விசாரித்து வருகின்றனர். இந்நிலையில் கோடநாடு எஸ்டேட் மேலாளர் நடராஜனிடம் விசாரணை நடத்த சிபிசிஐடி போலீசார் முடிவு செய்துள்ளனர். அவரை பிப்ரவரி 4ஆம் தேதி கோவையில் உள்ள சிபிசிஐடி போலீஸ் அலுவலகத்தில் விசாரணைக்கு ஆஜராக சம்மன் அனுப்பியுள்ளனர். மதுரை திருப்பரங்குன்றம் மலையில் வழிபாடு செய்வதாக கூறி ஆதரவாளர்களுடன் வரும் விஐபிக்களை அனுமதிக்க கூடாது, தனியாக வந்தால் அனுமதிக்கலாம் என்று தமிழக அரசுக்கு உளவுத்துறை அறிவுறுத்தியுள்ளது. வளர்பிறை முகூர்த்தம் மற்றும் வார விடுமுறை நாட்களை முன்னிட்டு 1220 சிறப்பு பேருந்துகள் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக அரசு விரைவு போக்குவரத்து கழகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிமுக அமைப்பு செயலாளர்களாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மைத்ரேயன் உள்ளிட்ட 4 பேரை நியமித்து அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். அதிமுக அமைப்பு செயலர்களாக முன்னாள் அமைச்சர்கள் சேம வேலுச்சாமி, முல்லைவேந்தன், நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் வி. மைத்ரேயன், சட்டப்பேரவை முன்னாள் உறுப்பினர் ஆர். சின்னசாமி ஆகியோர் நியமிக்கப்படுவதாகவும் அவர்களுக்கு அதிமுகவினர் முழு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். வன்னியர்களுக்கு உள் இடஒதுக்கீடு தர மறுக்கும் விவகாரத்தில் திமுகவுக்கு தேர்தலில் மக்கள் பாடம் புகட்டுவர் என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். விழுப்புரம் வழுதரெட்டியில் அமைக்கப்பட்டுள்ள வன்னியர் இடஒதுக்கீட்டு போராட்டத்தில் உயிர் தியாகம் செய்த தியாகிகளின் மணிமண்டப திறப்பு விழாவில் பங்கேற்ற முதலமைச்சர் மு.க. stalin உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் வன்னியர்களுக்கு 10.5% உள் இடஒதுக்கீடு வழங்குவது குறித்து எந்த அறிவிப்பும் வெளியிடவில்லை. அது மட்டுமின்றி அதில் பங்கேற்ற தியாகிகள் குடும்பத்தினர் இடஒதுக்கீடு குறித்த கோரிக்கை மனுவை கூட முதலமைச்சரிடம் கொடுக்க விடாமல் அதிகாரிகளால் தடுக்கப்பட்டிருக்கின்றனர். அதையும் மீறி தியாகிகளின் குடும்பத்தினர் முறையிட்ட போது அதை காதில் வாங்கிக் கொள்ளாமல் முதலமைச்சர் சென்றுள்ளார். திமுக அரசின் இந்த சமூக அநீதி நடவடிக்கை கடுமையாக கண்டிக்கத்தக்கது. வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க மறுக்கும் திமுக அரசுக்கு வரும் தேர்தலில் மக்கள் மறக்க முடியாத பாடத்தை புகட்டுவர் என்றும் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார்.